அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் 5. பவ பந்த நிக்கிரகம் வினோத சகல சிற்பரம் பரமானந்த சொரூபம் என்று வள்ளல் பெருமான் திருவடி புகழ்ச்சி என்று திருவருட்பா பாடல்ல பாடியிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். இந்த அற்புதமான பாடலுக்கு மெய்ஞான விளக்கம். தோன்றிய ஜீவ தேகங்களில் சிறப்பு மிக்கது இம்மானிட பிறப்பு வடிவம். பிறப்பை உற்சவம் என்பார். இதுவே முதல் குறையாய் பாவம் என வந்து பிறப்பை உணர்த்துகின்றது. இந்த பிறப்பு மனிதனுக்கு அக்குவாவத்தில் மாய இன்ப துன்பங்களில் உழலச் செய்து மேலும் மேலும் தொடர்ந்து கொண்டு உள்ளது. இதனால் இப்பிறவி சூழல் பந்தம் அல்லது கட்டு அல்லது தலையாக கருதப்படுகின்றது. இப்பிறவி தலை அன்று விடுபட வேண்டும் எனவும் எண்ணுகிறான் மனிதன். இந்த பவ பந்த நிக்கிரகத்தின் பொருட்டே கடவுள் அதி அற்புத ஆனந்த வடிவம் ஏற்றுள்ளார் என்பதுதான் வினோத சகல சிற்பானந்த சுரூபம் என்பதால் குறிக்கப்பட்டு உள்ளதா. அருள் ஞான மெய்விளக்கம் கொண்ட இந்த மெய் தேகமே பக்குவத்தில் சிற்பானந்த வடிவமாக ஆக்கப்பட்டு உள்ளதா. இதுவின்றி பிறவி தலை அடுத்தெறிந்து மேற்பிறப்பு உண்டாக்காது இருக்க செய்ய வேண்டிய அருட்பெரும்பதி பிரம்மன், திருமால், உத்திரன், மகேசன் என்ற நான்கு உருவத் திருமேனியும் விந்து, நாதம், சக்தி, சிவம் என்னும் அருவநிலை நான்கு மேல் சதாசிவம் என்னும் அருவுரு நிலை ஒன்றும் கொன்று தோன்றியுள்ளதால் மனிதன் இந்த வடிவங்களின் மூலம் வழிபட்டு அருள்.